அன்பு நண்பர்களே, கோடி கோடியாய் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று இன்றைக்கு எல்லோரும் கருதி கொண்டிருக்கிறார்கள். பொருள் விரும்பாதார் இந்த உலகத்திலேயே இல்லை. பொருள் இருந்தால்தான் வாழ முடியும். இதை வள்ளுவர் மிக அழகாக சொல்லுகிறார். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வரியை கேட்டால் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லாகியாங்கு என்று சொல்லுகிறார். நாம் பொருளை பற்றி பேசுவதால் பொருள் பற்றிய செய்தியை மட்டுமே எடுத்துக்கொள்கிறோம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுகிறார். இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற் சொல் என்று ஒரு பழம்பாடல் கூறுகிறது. இப்படியெல்லாம் பார்க்கிற போது பொருள் இன்றியமையாதது. ஒரே இரவு நீங்கள் பணக்காரர் ஆக வேண்டுமா? 1 கோடியை ஈட்ட வேண்டுமா? இல்லை இல்லை, 2 கோடி, 3 கோடி, 4 கோடிகளை ஈட்ட முடியும். 4 கோடிகளை ஈட்ட முடியுமா? 4 கோடிகளை நீங்கள் ஈட்ட முடியும். எப்படி ஈட்டுவது என்று சொன்னால் அதற்கு பழம்பாடல் ஒன்று வழிகாட்டுகிறது. சோழ மன்னன் ஒருவன் இருந்தான். அந்த சோழ மன்னனுக்கு திடீர் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. மன்னர்களுக்கு புதிது புதிதாக எண்ணம் தோன்றும். அப்படி ஒரு எண்ணம் சோழ மன்னனுக்கு தோன்றியது. ஒரே இரவில் 4 கோடி பாடல்கள் இயற்றுபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று. உடனே புலவர் அவையை கூட்டினான். புலவர்களை பார்த்து கேட்டான், எனக்கு 4 கோடி பாடல் நாளை காலை வேண்டும், ஒரு இரவிலே இயற்ற வேண்டும் என்று சொன்னான். அதற்கு எல்லோரும் எப்படி இயற்றுவது, இது முடியாதே என்று சொல்ல விரும்புகிறார்கள். ஆனால் மன்னன் ஆணையிடும் போது மறுக்க முடியுமா என்ன? குழம்பி போய் வெளியே வருகிறார்கள். குழப்பத்துடன் வெளியே வந்தவர்களை ஒரு மூதாட்டி சந்திக்கிறார். அந்த மூதாட்டி தான் ஔவையார். ஔவையார் என்ன என்று கேள்வி கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், 4 கோடி பாடல் சோழ மன்னனுக்கு நாளை காலை வேண்டுமா எங்களை கேட்டிருக்கிறார்கள். 4 பாடல்கள் எழுதுவதற்கே எங்களுக்கு 4 நாட்களாகும். 4 கோடி பாடல்களை ஒரு இரவிலே எப்படி எழுதுவது என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் சொல்லுகிறார், ஔவையார் சொல்லுகிறார், இவ்வளவுதானா? நாளை காலை எல்லோரும் அவைக்கு வாருங்கள், நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார்.
எல்லோரும் சரி என்கிறார்கள். ஔவையார் பாடல் என்றால் சோழ மன்னனுக்கு மிகவும் பிடிக்கும். நான் கொண்டு வருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். தலை தப்பித்தது என்று புலவர்கள் சென்று விடுகிறார்கள். மறுநாள் காலை புலவர் அவையே காத்திருக்கிறது. மன்னன் எங்கே பாடல் என்று கேட்கிறான். அதற்கு புலவர்கள் சொல்லுகிறார்கள், ஔவை மூதாட்டி வந்து எங்களுக்கு 4 கோடி பாடல்கள் எழுதி தருவதாக சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எங்கே ஔவையார் என்று கேட்கிறார் மன்னர் ஆவலோடு. இதோ வந்துவிட்டேன் என்று ஔவையார் உள்ளே வருகிறார். யாரும் ஔவையாரை பார்க்கவில்லை. ஔவையாருக்கு பின்னால் ஏதாவது பெரிய வாகனத்திலே 4 கோடி பாடல்கள் ஓலைச்சுவடிகளாக வருகின்றனவா என்று தேடி தேடி பார்க்கிறார்கள். ஔவையாருக்கு புரிந்து விடுகிறது. 4 கோடி பாடல்கள் என்னிடத்திலே இருக்கிறது, ஆனால் அதை பொருளாக கொண்டு வரவில்லை, அதை ஓலைச்சுவடியிலே எழுதி கொண்டு வரவில்லை, அதை உங்களுக்கு காட்டுவதற்கு நான் மனதிலே வைத்திருக்கிறேன், அதை சொல்லுவதற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். உடனே எல்லோருக்கும் வியப்பு, 4 கோடி பாடல்களை எப்படி மனதிலே வைத்துக் கொள்ள முடியும் என்று. அவர் சொல்லுகிறார், 4 கோடி பாடல்கள், 4 பாடல்கள், 4 கோடி பாடல்கள் எப்படி என்கிறார் மன்னர். பதில் உரைக்கிறார் ஔவையார். ஒருத்தங்க வீட்டுக்கு போய் அவங்க சாப்பிடுங்கன்னு சொல்லாமல் நாம சாப்பிடக்கூடாது. அதுவும் சாப்பிடுங்கன்னா நீங்க சாப்பிடலாமே அப்படின்னு கேட்டா உடனே சாப்பிட உட்காந்துடக்கூடாது. அந்த நாகரிகம் தமிழருக்கு உண்டு. வருந்தி வருந்தி அழைத்தால் தான் சாப்பிட வேண்டும். நீங்க சாப்பிடுங்கன்னு பேச்சுக்கு ஒரு வார்த்தைக்கு சொன்னா சாப்பிட மாட்டாங்க. விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரமே திருவள்ளுவர் எழுதியிருக்கார். அதனால சாப்பிடுங்கன்னு சொன்னா சாப்பிட மாட்டாங்க. அதுவும் வருந்தி வருந்தி அழைக்கணும். அதற்கு ஒரு பாட்டு எழுதுறார். அந்த குணம் 1 கோடி பெறுங்கிறார். உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடியுறும். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க எப்படி அழைக்கணும்? விரும்பி அழைக்கணும், வாங்கன்னு அழைக்கணும். அழைக்காமல் ஒருத்தர் வீட்டுக்கு போகக்கூடாது. அழையாதார் வாசல் மிதிக்க வேண்டாம். அதுவும் நம்மை மதித்து அழைக்க வேண்டும். அவர் பணக்காரரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அவரை மதித்து அழைத்தால் தான் போகணும். இப்படி உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடியுறும். யார் வருந்தி கூப்பிட்டு நமக்கு சாப்பாடு போடுறாங்களோ அவங்க வீட்டில் தான் சாப்பிடணும். அப்படி இல்லாமல் கூப்பிடுறவங்க வீட்டில் நாம போய் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்தாலே அது 1 கோடி ரூபாய்க்கு சமம்னு சொல்றார். 1 கோடி ஒப்படைச்சிட்டாங்க மன்னர்கிட்ட. மன்னருக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. புலவர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள், ஆஹா ஓஹோ என்று. அடுத்த பாடல் அடுத்த பாடல் என்று மன்னர் ஆவலாக கேட்கிறார். அதற்கு ஔவையார் சொல்லுகிறார்கள், நம்மை அழைக்கிற போது மதித்து அழைக்க வேண்டும். அப்படி மதித்து அழைக்காதவர் வீட்டுக்கு போனால் அது மிகவும் கொடுமையானது. அப்படி செல்லவே கூடாது. அது தமிழருடைய பண்பாடு இல்லை. அதுக்காக தான் சொல்றாங்க, மதியாதார் வாசல் மிதியாதே என்று சொல்கிறார்கள். அப்படி மதிக்காதவங்க வீட்டுக்கு நம்ம போகாம இருந்தாலே அது 1 கோடி ரூபாய்க்கு சமம் என்று இரண்டாவது கோடி பாடலை சொல்லுகிறார்கள். மதியாதார் முற்றம் மதித்தொருகார் சென்று மிதியாமை கோடியுறும். மதிக்காதவங்க வீட்டுக்கு நாம போய் மிதிக்காம இருக்கிறதே, அவங்க வாசலை மிதிக்காம அவங்க வீட்டுக்கு போகாம இருக்கிறதே 1 கோடி ரூபாய்க்கு சமம். எப்படி? இப்படி 4 கோடி பாடல்கள் சொல்றாங்க. மதியாதார் முற்றம் மதித்தொருகார் சென்று மிதியாமை கோடியுறும். அதே மாதிரி நல்ல குடிப்பிறந்தவர்களோடு கூடணும். நல்ல குடி என்று சொன்னால் நல்ல பண்புள்ளவர்கள், உடனே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் ஜாதி அதெல்லாம் இல்லை. நல்ல உயர்ந்தவர்கள், நல்ல பண்புள்ளவர்கள். அப்ப அந்த உயர்ந்த குடியிலே இருக்கவர்கள் அவர்களோடு நாம் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடியுறும். அவர்கள் நல்லவர்கள் பண்புள்ளவர்கள் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாவது அவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும்ங்கிறார். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி உறும். இதைத்தான் வள்ளுவர் பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரத்துல சொல்லியிருக்கார். இப்படி மதியாதார் முற்றம் மதித்தொருகாற் சென்று மிதியாமை கோடியுறும். கோடி கொடுத்தும் தம்முடைய நா கோடாமை கோடியுறும். அடுத்த கோடி சொல்றார், நாலாவது கோடி. தம்முடைய நாக்கு கோணக்கூடாது. நாம ஒரு வாக்கு கொடுத்தோம்னா அந்த வாக்குல இருந்து மாறக்கூடாது. அந்த வாக்கு மாறாமல் நாம் நடக்கணும். என்ன சொன்னமோ அதை செய்யணும். காமராஜர் அவர்களிடத்திலே போய் சொன்னால் எங்களுக்கு இது நடக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே மக்களோ மந்திரிகளோ யாராவது கோரிக்கை வைத்தால் பார்க்கலாம் என்றுதான் சொல்லுவார். ஆனால் மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? காமராஜர் அவர்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் அது நடந்துவிடும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு வாக்கு கொடுப்பதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். தம்முடைய நா கோடாமை கோடியுறும்னர். கோடான கோடி கொடுப்பினும் தம்முடைய நா கோடாமை கோடியுறும். 1 கோடி கொடுக்கிற நீ ஒரு பொய் சொல்லுன்னா சொல்லக்கூடாது. அந்த 1 கோடி கூட அளவில்லை. கோடான கோடி கொடுப்பினும் அளவே இல்லை, கோடான கோடி, எண்ணிக்கை இல்லாத கோடி கொடுத்தால் கூட நம்முடைய சொன்ன சொல் மாறக்கூடாது என்பதை ஔவையார் கோடான கோடி கொடுப்பினும் தம்முடைய நா கோடாமை கோடியுறும் என்று சொல்லுகிறார். அதுதான் 4 கோடி.
அந்த அவை முழுக்க மனம் நிரம்பியது. நண்பர்களே, பணம் என்றால் கையில் வைத்துக் கொண்டு செலவு செய்வதுதான் பணம் என்பது இல்லை. செல்வம் என்றால் நாம் பொட்டியில் வைத்திருப்பதுதான் செல்வம் இல்லை. செல்வம், பணம் என்றெல்லாம் சொன்னால் அவை யாவும் நாம் எந்த அளவிற்கு மனம் நிறைந்தவர்களாக இருக்கிறோமோ, எந்த அளவிற்கு பண்புள்ளவர்களாக இருக்கிறோமோ அதுதான் செல்வம் என்பதைத்தான் இந்த 4 கோடியும் 4 பண்புகளை உணர்த்துகின்றன. மதியாதார் முற்றம் மதித்தொருகார் சென்று மிதியாமை கோடியுறும், கோடான கோடி கொடுப்பினும் தம்முடைய நா கோடாமை கோடியுறும். இப்படி 4 கோடிகள் சொல்லுகிற போது 4 கோடிகளிலும் 4 பண்புகள் சொல்லப்படுகின்றன. இந்த கோடிகள் எல்லாம் பொருள்கள் அல்ல, இவையெல்லாம் மனதிலே நிரம்பி இருக்கக்கூடிய அருள் பண்பாடு. இந்த 4 பண்பாடுகளும் யார் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர் பல கோடிகளை இன்றே இப்பொழுதே ஈட்டிவிட்டார். அதனால் 4 கோடிகள் வேண்டுமா என்று இந்த உரையினுடைய தொடக்கத்திலே கேட்டேன். அந்த 4 கோடிகள் வேறு எங்குமில்லை, அது உங்களிடத்திலே தான் இருக்கிறது. அதை நீங்கள் மனதிலே அந்த பண்பாடுகள் நிறைந்தவர்களாக இருந்தால் ஏற்கனவே நீங்கள் கோடீஸ்வரராக இருக்கிறீர்கள். அந்த பண்பாடுகள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேண்டுமானால் இதை பார்த்து பின்பற்றினால் நீங்களும் அந்த 4 கோடி பெற்றவர்களாவீர்கள். நீங்கள் நன்றாக நற்பண்புடையவர்களாக இருக்க தமிழ் உங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். அன்புடன் உங்கள் திருமலை அழகன், அழகன் அலைவரிசைக்காக. நன்றி நண்பர்களே.